Welcome to Sana Tamil Tech YouTube channel. Group two வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Group two and two A notification வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் இருபதாம் தேதி நோட்டிஃபிகேஷன். லாஸ்ட் டேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூலை ரெண்டாயிரத்தி ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அன்றைக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கரெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா, அது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலுலேருந்து ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு எக்ஸாம் நடக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் ஒன்று, மெயின் மெயின் எக்ஸாம் ஒன்று நடக்கும். ஸோ ரெண்டு எக்ஸாம் நடக்கும். இதில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து எக்ஸாம் நடக்க போகுது. ஒன்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் எக்ஸாம் டைம் வந்து நடக்கும். மெயின் எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு அப்புறம் அவங்க வந்து ரிசல்ட் வந்து அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து டேட்டு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு டைம் ஃபஸ்ட்டு நீங்கள் முதல் முதல்ல அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நிறைய வித போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷனில் ஜென் ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுபத்தஞ்சி கொஸ்டின், ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி இருபத்தஞ்சி ம இருபத்தஞ்சி கொஸ்டின் வரும். So language Tamil or English ஏதாவது ஒரு லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நூறு கொஸ்டின் வரும். மொத்தம் முந்நூறு மார்க்கு, அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க் வரும். மினிமம் வந்து குவாலிஃபையிங் வந்து தொண்ணூறு மார்க்கு. இந்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் ஷீட் மூலிமா தான் நம்ம வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன். மெயின் எக்ஸாமில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி பேஸில் வரும். அதாவது நூறு மார்க்கு, த்ரீ ஹவர்ஸ் நடக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி லெவலில் வந்து முந்நூறு மார்க்கு, இது வந்து த்ரீ ஹவர்ஸ் தான். இதுலேயும் வந்து பேப்பர் ஒன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நூறு மார்க்கு, நாற்பது மார்க்கு மினிமம் வந்து குவாலிஃபையிங். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் டிகிரி லெவல் முந்நூறு மார்க்கு, தொண்ணூறு தொண்ணூறு மார்க் வந்து minimum qualifying mark. So main எக்ஸாமினேஷனில் வந்து குரூப் டூ ஏ சர்வீசஸில் வந்து Tamil eligibility test, general studies நூறு கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் நாற்பது question, language Tamil or English இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் அறுபது கொஸ்டின், மொத்தம் இரநூறு கொஸ்டின் வரும், முந்நூறு மார்க்கு. இதில் தொண்ணூறு மார்க் வந்து மினிமம் குவாலிஃபையிங். இது வந்து மெயின் எக்ஸாம் வந்து குரூப் டூ ஏ சர்வீசஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு தான் டெஸ்ட் நடக்கும். அதாவது கம்ப்யூட்டரில் சிஸ்டமில் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த குரூப் டூ மட்டும் குரூப் டூவில் மெயின் எக்ஸாமும் ப்ரிலிமினரி எக்ஸாமும் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் நடக்கும், ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நடக்கும். குரூப் டூ ஏ சர்வீசஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து நடக்கும். ஸோ நீங்கள் ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். ப்ளஸ் இந்த மாதிரி உங்களது நேம், அந்த என்ன டேட்டில் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க, இல்லை பாஸ்போர்ட் சைஸ் ரீசெண்டாக என்ன டேட்டில் எடுத்தீங்க அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும்.
உங்களுடைய சிக்னேச்சர் சைன் வந்து பத்து கேபிலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சென்டர் கோடெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன சென்டர் கோடு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசபிலிட்டி பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து ஃபில் பண்ணி அதுக்கு கன்சர்ன் யார் அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டு வரணும். நீங்கள் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டில் வந்து நீங்கள் எத்தனாவது வரையிலும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இதில் உங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். ப்ளஸ் ஸ்கூல் இல்லைனா ஹெட் காலேஜும் நீங்கள் தமிழில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா காலேஜும் வாங்கிக்கலாம். இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் நீங்கள் வேறு ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. ஆறாவதுலேருந்து பத்தாவது வேறு ஸ்கூலு, பன்னெண்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வேறையாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் தனித்தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட்லேயே நீங்கள் மொத்தமாக டோட்டலாக இயர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த இயர்லேருந்து இந்த இயர் வரைக்கும். சப்போஸ் வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டு தனித்தனியாக தான் அந்தந்த ஸ்கூலில் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் வந்து நூறுரூவா நீங்கள் பே பண்ணணும். அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்கு நூற்றம்பது ரூபா பே பண்ணணும். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பகுதியாக, அதாவது இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இது ரிலேட்டடாக வந்து கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது general science, current events, geography, history and culture of India, Indian polity, Indian economy, Indian national movements, political movements in Tamil Nadu, இதை பற்றி வந்து ஜென்ரல் சயின்ஸில் வந்து இது ரிலேட்டடாக வந்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, இதில் வந்து இந்த டாப்பிக்கில் வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரிம் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு இந்த இந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மெயின் எக்ஸாமுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாமில் ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், மொழிபெயர்த்தல், சுருக்கி வரைதல், பொருள் உணர்திறன், திருக்குறள் தொடர்பான கட்டுரை வரைதல், இதை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் modern history of India with specific reference to the Tamil Nadu, இது Tamil society, culture, heritage, social issues, science and technology, இந்த மாதிரி டாபிக்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, இதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. குரூப் டூ வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது செப்டம்பர் பதினாலாம் தேதி நடக்க போகுது. இப்போ வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அப்படியே வந்து ரெண்டு மாதம் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இது ரிலேட்டடாக நீங்கள் இருக்கிற டைட்டில்ஸ்லாம் எடுத்து நீங்கள் புக்ஸ்லாம் படித்து படிக்கலாம். அதேமாதிரி மெயினாக ஸ்கூல் புக்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் ரிலேட்டடாக படிக்கணும். ஸோ அது ரிலேட்டடாக தான் வந்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.